Hi friends, welcome to Atman Tech. நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே வந்து இந்த யூடியூப் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் மின் கட்டணம் வந்து நம்ம செலுத்தலாம். இப்போ வந்துட்டு தமிழ்நாடு மின்வாரியத்துறை வந்துட்டு வாட்ஸ்அப்லேயே வந்துட்டு நம்ம அமௌண்ட் கட்டுற மாதிரி வந்து ஆப்ஷன்லாம் விட்ருக்காங்க. whatsapp செயலி வழியாக வந்து மின்சார கட்டணம் செலுத்தும் புதிய வசதியை வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து அறிமுகப்படுத்தினா இருக்காங்க. மின் கட்டணத்தை மிக எளிதாக வந்து வாட்ஸ்அப்லேயே செலுத்துவது எப்படி அப்படிங்கிற வழிமுறை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொழில்நுட்ப வளர்ச்சியின் தேவை இன்றைய காலகட்டத்தில் பெரிதும் பங்காற்றி வருகிறது. நமக்கு தேவையானவற்றை வீட்டிலேருந்தே செய்து கொள்ளும் வசதிகள் வந்து தொழில்நுட்ப வளர்ச்சியால் இன்றும் அதிகரித்து தான் போயிட்டுருக்கு. கையடக்க ஸ்மார்ட் ஃபோன்களில் உலகையே அடக்கிடும் அளவிற்கு தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி அபரிமிதமாக இருந்தாலும் இனி எல்லாமே வந்து ஸ்மார்ட் ஃபோன் தான் என்ற நிலையில் வந்து whatsapp செயலிலேயே மின் கட்டணத்தை செலுத்தும் வசதியை மின்சார வாரியம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. முன்பெல்லாம் மின்சார அலுவலகத்திற்கு பொதுமக்கள் வரிசையில் நின்று மின் கட்டணத்தை செலுத்தி வந்த செலுத்தினாங்க. பிறகு தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்ப இணையதளத்தின் வழியாக மின் கட்டணம் செலுத்தும் முறை அறிமுகமானது. இதன்படி வந்து ஆன்லைன் பே பேங்கிங் மூலமாகவும் கூகுள் பே, பேடிஎம், ஃபோன்பே போன்ற எல்லா இதுலேயுமே இப்போ வந்து அமௌண்ட் கட்டிகிட்டு இருந்தோம். இப்போது வந்து ஆன்லைன் செயலியை பயன்படுத்தி கட்டணம் செலுத்துவோர் எண்ணிக்கை வந்து குறைவு தான். இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் whatsapp செயலியை பயன்படுத்துபவர்களோட எண்ணிக்கை வந்து கணிசமாக வந்து அதிகமாக இருக்கனால இந்த நிலையில் தற்போது whatsapp மூலம் மின் கட்டணம் செலுத்தும் வசதியை வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து அனு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. whatsapp செயலியில் மின் கட்டணம் செலுத்தும் முறை வந்து குறித்து தமிழ்நாடு மின்சார வாரியம் செய்தி ஒன்றை வந்து சொல்லியிருக்காங்க. இது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. மின் கட்டணம் செலுத்தும் வசதியை எளிமையாக்க இனி whatsapp செயலியில் மின் கட்டணம் செலுத்தலாம். மின்சாரத்தின் பயன்பாடு ஐநூறு யூனிட்டுகளுக்கும் அதிகமாக இருக்கும் நுகர்வோர்களுக்கு யூபிஐ வாயிலாக மின் கட்டணம் செலுத்தும் whatsapp வசதியானது அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதோட நம்பர் என்னென்னா தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு எழுபத்தி ஒன்பது நாற்பத்தி ஒம்பது எண்பத்தி ஏழு அப்படிங்கிற அந்த whatsapp எண்ணை வந்து நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் வந்துட்டு சேமிச்சு வச்சு இந்த எண்ணை காட்டும் tangedco லட்சணம் வந்து மற்றும் பச்சை நிற குறியீடு ஆகியவற்றை உறுதி செஞ்சு யூபிஐ வழியாக வந்து மிக எளிதாக மின் கட்டணம் செலுத்தலாம் அப்படின்னு வந்து மின்சார வாரியம் தெரி தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு மின்சாரத்தை இந்த புதிய வசதி மிகவும் பயனுள்ளதாக இருந்தாலும் ஐநூறு யூனிட்டுக்கும் குறைவான மின் கட்டணம் செலுத்துவோர் வந்து அதிக அளவில் இருக்கனால ஆகவே whatsapp வழியாக மின் கட்டணம் செலுத்தும் இந்த புதிய நடைமுறையை அனைத்து நுகர்வோர்களுக்கும் அறிமுகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து தற்போது வந்து வச்சுருக்காங்க. இனி வருங்காலத்தில் வந்து எத்தனை யூனிட் வந்தாலும் வாட்ஸ்அப்லேயே வந்துட்டு அனுப்பலாங்கிறது வந்து கொண்டு வருவாங்க. இப்போதைக்கு வந்து ஐநூறு யூனிட்டுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி நம்ம இருந்த இடத்துலையே வந்து இந்த கரண்ட் பில்லை வந்து நம்ம பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மின் வாரியம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் வந்து ஐநூறு யூனிட்டுக்கு மேலே உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்களும் போயிட்டு க்யூவில் நின்று அமௌண்ட் கட்ட தேவையில்ல. இருந்த இடத்துல நீங்களே அந்த tangedco வெப்சைட்டை யூஸ் பண்ணியோ இல்லைன்னா whatsapp யூஸ் பண்ணி நீங்களும் வந்து பே பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.